இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. சரிதானே, இனி எத்தனை நாட்கள் தான் ஏமாற்ற முடியும் இந்த அதிகமான விலை கொண்ட ஃபோனை வச்சு, இல்லையா? ஸோ மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்மார்ட் ஆகிட்டாங்க. மக்களுக்கு என்னென்ன ப்ராசஸர் ஒவ்வொரு ஃபோனில் யூஸ் பண்ணுறாங்க, எந்த விலைக்கு இதை வாங்கலாம், அதெல்லாம் பற்றி அதிகமாக இப்போ தெரியுது. மற்றபடி காம்படிஷனும் அதிகமாச்சு. அப்புறம் யூடியூபர்ஸ் நாங்களும் இருக்கோம். ஸோ புட்டு புட்டுன்னு வைக்கிறதுக்கு ஒவ்வொரு ஃபோனை பற்றி. ஸோ ஓப்போவும் பார்த்தாங்க, சரி அதிக விலைக்கு இப்போ நம்ம இன்னும் தொடர்ந்து நம்ம ஃபோன்களை விற்க முடியாது, நாமளும் கொஞ்சம் இறங்கி வரலாம், கொஞ்சம் காம்படேட்டிவான ப்ரைஸிங்கில் ஃபோன் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து Oppo K ஒன்னுங்கிற ஒரு புதிய ஃபோனை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஃபோனோட டீட்டெயில்ஸ் நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் Tech Tamizha channel subscribe பண்ணலைன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் அழுத்துக்குங்க.
ஸோ இந்த Oppo K one வந்து பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு, அதாவது பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஃப்ளிப்கார்ட்டில் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்குது. மற்றும் சேல் வந்து பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபோனோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொண்ட ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு விலை குறைவான ஃபோன் வந்து இந்த Oppo K one தான். பதினேழாயிரம் ரூபாய்க்கு இந்த இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடி வருது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவோவோட ஃபோன் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கிட்ட இருக்குது. ஸோ ஒரு இருபதாயிரத்துக்கு உள்ள இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொண்ட ஃபோன் இது. ஸோ இதான் வந்து இதோட ஒரு ஹைலைட். மற்ற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து six point four one inch display கொடுத்துருக்காங்க. Full H D plus resolution AMOLED display. So நல்ல ஒரு விஷயம், அமோலெட் டிஸ்பிளேயோடு இது வருது. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷனும் இருக்குது. Nineteen point five to nine aspect ratio. இந்த ஃபோனில் வந்து Snapdragon six six zero processor use பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ ப்ராசஸர் வந்து ஒரு தரமான ப்ராசஸர், கேமிங்கானும் சரி ஜெனரல் பர்ஃபார்மன்ஸ்க்கானும் சரி ஒரு நல்ல ஒரு டெஸ்டடான ஒரு நல்ல ஒரு ப்ராசஸர் இது. ஃபோர் ஜிபி ரேம் இருக்குது, சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ் இருக்குது. கலர் ஓஎஸ் ஃபைவ் பாயிண்ட் டூவில் இது ரன் ஆகுது. ஆண்ட்ராய்டு ஓரியோவில் மூவாயிரத்தி அறுநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. டென் வாட்ஸ் சார்ஜர் தான், ஃபாஸ்ட் சார்ஜர் கிடையாது. நார்மலான ஒரு ten watts charger, micro U S B தான் யூஸ் பண்ணியிருக்காங்க, டைப் சி கிடையாது. கேமரா கேமரா பார்த்தீங்கன்னா பின்பக்கம் வந்து டுவல் கேமரா, ஒரு பதினாறு மெகா பிக்சல் மற்றும் ஒரு டூ மெகா பிக்சல் கேமரா டெப்சன்சிக்காக சோனியோட I M X three eighty six sensor use பண்ணியிருக்காங்க. செல்ஃபிக்காக வழக்கம் போல இருபத்தைந்து மெகா பிக்சல் கேமரா ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்காங்க. லான்ச் ஆஃபராக வந்து நீங்கள் வந்து சிட்டி பேங்க் டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. கூடவே வந்து இந்த கம்ப்ளீட் ஃப்ளிப்கார்ட்டோட கம்ப்ளீட் ப்ரொடெக்ஷன் பிளான் கொடுக்குறாங்க. ஆக்சிடென்டல் டேமேஜ், தெஃப்ட் இந்த நேரத்துல எல்லாம் உங்களுக்கு பா பாதுகாப்பு இந்த ஃப்ளிப்கார்ட்டோட இந்த முழு ப்ரொடெக்ஷன் பிளானில் கிடைக்குது. பதினேழாயிரம் ரூபாய்க்கு இது ஒர்த்தா என்ன நினைக்கிறீங்க? ஒரு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் தான் இதோட ஹைலைட். இந்த ஃபோனுக்கு காம்படிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸர் வச்சு பார்த்தீங்கன்னா ஏசுஸோட Zenfone Max Pro M two இருக்குது, ரியல்மி டூ ப்ரோ இருக்குது, மற்றும் வந்து Mi ஏ டூ இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ ப்ராசரில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதோட விலை குறைவாக இருக்குது கொஞ்சம். ஆனால் இதில் வந்து ஒரு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொண்ட ஒரு ஃபோன் இது. ஸோ இந்த புதிய டெக்னாலஜி கொண்ட ஃபோன் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இது வந்து அட்ராக்டிவாக இருக்குங்கிறது என்னோட எண்ணம். ஓப்போ வந்து அவங்களோட ஸ்டாண்டர்டு படி கொஞ்சம் விலையை குறைச்சி தான் இந்த Oppo K one கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓப்போ வந்து தொடர்ந்து ஏமாற்றிட்டு தான் இருக்காங்களா, இல்லை கொஞ்சம் மனம் மாறி விலையை குறைச்சிருக்காங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்சால் இந்த ஃபோனை வாங்கி நான் வந்து ரிவ்யூ போடுறேன். இந்த வீடியோக்கு எப்படி ரீச் இருக்குது பொறுத்து அதை பற்றி நான் முடிவு பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம Tech Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் இருந்து விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு.